இந்து மக்கள் கட்சி சக்தி சேனா சார்பில் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு விநாயகர் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எங்கெங்கும் விநாயகர் பெருமானை வணங்கும் அகில உலகத்தில் இருக்கும் பெருமக்கள் அனைவரும் முழு முதற் கடவுள் விநாயகர் பெருமாள்தான் ஆவார் உள்ளியார் சுழி போட்டுத்தான் எந்த செயலையும் நாம் தொடங்குவோம் ஆவணி மாதத்தில் வரும் இந்த விநாயகர் சக்தி புள்ளியார் சொல்லி போட்டு தொடங்கி இருக்கின்றோம் இனி நமக்கு வருவதெல்லாம் பண்டிகை நாட்கள் அதே மாதிரி நம் இந்து மக்கள் அனைவரும் புள்ளியார் சக்தி அப்புறம் இதைத் தொடர்ந்து வரும் பல்வேறு நவராத்திரிகள் தீபாவளி அனைத்து பண்டிகைகளையும் சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள் இந்து மதத்தை அழைத்து விடலாம் என்று ஒரு கூட்டம் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது இது நிச்சயம் அழிக்க முடியாது சிங்கப்பூர் போனாலும் விநாயகர் இருக்கிறார் வெங்கடாஜர் இருக்கிறார் சிவன் இருக்கிறார் அம்பாள் இருக்கிறார் பெருமாள் இருக்கிறார் ஏன் இப்போ துபாயில கூட கோயிலை கொண்டு கொண்டு கொண்டிருக்கிறார்கள் அந்த அளவுக்கு இந்து மதம் மிக சிறப்பு வாய்ந்தது இந்து மதத்தை இருந்து பிற மதங்களுக்கு தழுவிச் சென்றவர்களும் இப்பொழுது இந்து மதத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் நம்மை பார்த்து நம் கோில்கள்்தான் மிகவும் சிறப்பு வாய்ந்தது துவஜஸ்தம்பம் சண்டிகேஸ்வரர் துவாரபாலகர் இது போன்ற ஒரு கட்டடக்கலை அம்சம் உள்ளது நம் மூதாதையர்கள் முதல் கொண்டு எல்லோரும் இந்து மதத்தை தான் தலையை வந்துள்ளார்கள் நாமும் இந்து மதத்தை தான் போட்டு வருகிறோம் வழிபடுகிறது அதுவே இந்து மக்கள் கட்சி சார்பில் முதல் முதலாக இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு விழாவில் விநாயகர் சதுர்த்தி விழா தொடங்கி இருக்கிறது இது மேலும் மேலும் தொடர்ந்து இந்த பிள்ளையார் கோயில் தெரிய வந்து தெருவுக்கு பெயர் அடுத்த ஆண்டு ஒவ்வொரு வீட்டு விநாயகர் வைத்து இதே போன்ற பெரிய விநாயகனும் வைத்து இந்து மதத்தை நாம் மேலும் மேலும் கொண்டு என்பது என்னுடைய ஆசை எண்ணம் இதில் இடையீடு இடையேறும் என்று நடக்கும் என்று நினைக்கிறேன் நன்றி வணக்கம் பேரா இந்தியா வந்து ஒரு சமூக சேவரை இந்து மக்கள் கட்சி சார்பில் நிறைய விழாக்களுக்கு அவங்களுக்கு பாரத மாதா செந்தில் இந்து மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக உள்ளேன் இந்து மக்கள் கட்சி சக்தி சேனா கடந்த ஆண்டு காலமாக இந்த தென் சென்னை பகுதி முழுக்க மிக சிறப்பான ஆன்மீக நெறிகளை இரே தலைமுறையினரிடம் கொண்டு செல்லும் வகையிலே சொன்னால் இன்றைய சமுதாயம் தமிழகத்திலே போதை கலாச்சாரங்கள் இந்த தமிழகத்திலே அதிகரித்திருக்கிறது என்று சொன்னால் கலாச்சாரம் பண்பாடு இவைகளை நாம் இளைய தலைமுறைக்கு கொண்டு செல்லாததுதான் இதனுடைய காரணம் எனவே தான் நம்முடைய கூட்டு குடும்பங்கள் இருந்த காலங்களிலே ஒரு சிறுவன் தவறு செய்கிறார் என்று சொன்னால் அதை கண்டிப்பதற்காக சித்தப்பா இருப்பாங்க பெரியப்பா இருப்பாங்க மாமா இருப்பாங்க என்ற பயத்துல அந்த சிறியவர்கள் எந்தவித தவறையும் செய்யாமல் இருந்து கொண்டிருந்தனர் இன்றைய காலகட்டத்தில் என்ன பண்றாங்கன்னா கூட்டு குடும்பத்தை உடைக்கின்றார்கள் தனித்தனியாக வாழ்கின்ற பொழுது ஒரு தகப்பனாக இருக்கட்டும் ஒரு தாயாக இருக்கட்டும் குழந்தையை பார்த்து கொள்ள முடியாத சூழ்நிலை உருவாகிறது அந்த குழந்தை இன்றைக்கு சமூகத்திலே மிகப்பெரிய சீர்கட்டங்களுக்கு செல்கிறது எனவே இந்த கலாச்சாரத்தை உடைக்க வேண்டும் கலாச்சாரத்தை சீரழிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற திராவிடர் கழகம் போன்றவைகள் எல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய போதைக்கு காரணம் என்று குற்றச்சாட்டை முன்வைக்கின்றேன் விநாயகர் சதுர்த்தி விழாவை நாங்கள் கொண்டாடுவதற்கு தலைமுறையினர் அப்பாற்பட்டு உணர்வோடு பாரத தேசமும் தமிழகமும் முன்னேற வேண்டும் என்கின்ற ஒரு சங்கல்பத்தோடு விநாயகர் சதுர்த்தி விழாவை நாங்கள் தமிழ்நாடு முழுக்க கொண்டாடுகின்றோம் பாலகாத தலைவர் இந்த நாட்டின் விடுதலைக்காக விநாயகர் சதுர்த்து விழாவை கொண்டு வந்தார் இன்றைய காலகட்டத்திலே இந்து இயக்கங்கள் எல்லாம் இந்த போதையில் இருந்து இளைஞர்களை மீட்க வேண்டும் இன்றைக்கு பெரியவர்களுக்கான மரியாதை ஆசிரியர்களுக்கான மரியாதை இல்லாம போச்சு இன்றைக்கு ஆசிரியர்கள் எல்லாம் ஒரு இருபத்தி ஐந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு தவறு செய்தால் அவர்களை தண்டிப்பதும் தண்டிப்பதும் இருந்துச்சு இன்றைய காலகட்டத்திலே இந்த திராவிட மாடல் சொல்லிட்டு இருக்காங்கல்ல இந்த மாடல் இந்த காலகட்டத்திலே ஆசிரியர்களை மாணவர்கள் மரட்டுகின்றார்கள் ஆசிரியர்களை மாணவர்கள் அறிக்கின்றார்கள் இதுதான் இந்த திராவிட நாடுகளினுடைய சாதனையாக இருந்து கொண்டிருக்கின்றது விநாயக சதுர்த்தி விழா எல்லாம் கலைந்து இந்த கலாச்சாரத்தை பண்பாட்டை மீட்டெடுத்து இன்றைக்கு தமிழ் இனத்தை தமிழர்களை தமிழ் மொழியை காக்கக்கூடிய ஒரு பண்பாட்டு மீட்டெடுப்பாக தான் விநாயக சதுர்த்தி விழாவை நாங்கள் கொண்டாடிக்கொண்டிருக்கின்றோம் கொண்டிருக்கின்றோம் இன்றைய தினம் விநாயகர் என்று சொன்னா இது வடநாட்டு கடவுள் வாதாபி கடவுள் விநாயகருக்கு தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி சில அறிவியல்கள் பேசிக் விநாயக பெருமானுக்கும் உள்ள சம்பந்தமே தெரியாமல் விநாயகர் அவள் இந்த தமிழ்நாட்டுக்கு தமிழுக்கு சொந்தம் இல்லையா தமிழுக்கு சம்பந்தம் விநாயக பெருமான் என்பதை ஆணித்தனமாக நாங்கள் முன்வைக்கின்றோம் விநாயகர் வழிபாடு என்பது தமிழர் வழிபாடு விநாயக பெருமான் தான் முழு முதல் கடவுள் விநாயகரை வழிபட்டு தான் நான் சிவனை வழிபடுவோம் விநாயகரை வழிபட்டு விட்டு தான் நான் அம்மனை வழிபடுவோம் விநாயகர் எந்த எனவே எங்களுடைய முதல் கடவுள் விநாயக சதுர்த்தி விழாவுக்கு வாழ்த்து சொல்லாத தமிழகத்திலே தர்மத்தை வேலியும் பேசக்கூடியவர் பேசக்கூடியவரெல்லாம் இந்த தமிழ்நாட்டிலே அரியாசனத்தில் உட்கார்ந்து இருக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய சட்ட ஒழுங்கு நடந்துட்டு இருக்குது சட்ட சீர்கேட்டு நடக்கிறதுக்கு காரணம் இந்த பணி சொல்லிக் கொள்கிறேன் நம்முடைய தர்மத்தை நம்முடைய பண்பாட்டை நம்முடைய பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லாதவரை நாம் இனி காலங்களிலே கூடாது அவருக்கு தக்க பாடத்தை புகட்ட வேண்டும் நம்முடைய தர்மத்தினுடைய ஒற்றுமையை இந்து மதத்தினுடைய ஒற்றுமையை இந்துக்கள் காட்ட வேண்டும் விநாயகர் சதுர்த்தி விழாவை வீதி வைப்பவர் தான் எங்களுடைய இலக்கு கடந்த இரண்டு நாட்களாக எங்களுடைய விநாயக சதுதியை கொண்டாடுவதற்கு மிக பெரிய தடைகளை விதிக்கின்றார்கள் எனவே இந்த தடைகளை எல்லாம் தாண்டக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய விக்னங்களை எல்லாம் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவர் தான் இந்த விக்னேஸ்வரன் எனவே இந்த விக்னேஸ்வர மூர்த்தியை தடை செய்வதற்கு யாரும் தரக்க இல்லை முடியாது என்பதை மட்டும் சொல்லி அனைவருக்கும் விநாயக சதுர்த்தி வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த பகுதியிலே திரு சக்திவேல்ஜி அவர்கள் மிக சிறப்பாக விநாயக சதுர்த்தி விழாவை கொண்டாடி வருகின்றார் அவர் இன்னும் மென்மேலும் இந்த விழாவை சீரும் சிறப்பமாக கொண்டாடுவதற்கு அனைத்து விதமான ஆதரவுகளும் ஒத்துழைப்புகளும் அதிகரிக்க அதே விநாயக பெருமானை நாங்கள் வேண்டிக்கொள்கிறோம் நன்றி வணக்கம் சித்தி விநாயகமூர்த்திக்கு இறைவனாளே மக்கள் கட்சி மற்றும் சக்தி சேனா இணைந்து நடக்கும் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு விநாயக சிறுத்தை முதலாம் ஆண்டிலிருந்து இந்த விநாயகப் பெருமானுக்கு நான் கணவதி செய்து ஆரம்பித்து வைக்கிறேன் அந்த பாக்கியம் பெற்றதற்காக விநாயகப் பெருமானை மற்றும் முறை நான் நன்றி செலுத்துகிறேன் விநாயகப் பெருமானுக்கு அதே போல நான் எங்கிருந்தாலும் நான் இங்க எல்லாம் நான் ஒரு வேலை விஷயமாக திருவேற்காடு பக்கத்திலே அயப்பாக்கத்துல இருக்கின்றேன் அங்கிருந்தாலும் எப்படி ஒரு அம்மாவை தேடி ஒரு குழந்தை வருவமோ அதே போல இந்த ஜாபர்தான் பேட்டை பிள்ளையார் கோவில் தெருவுக்கு விநாயக சதுர்த்தி மூலம் எப்போதுமே நான் வந்து இந்த விநாயகப் பெருமானுக்கு பூஜை செய்து அந்த கணபியோகம் செய்து ஆரம்பித்து வைப்பேன் எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் ஏன்னா இதே தொழிலில் இருப்பதுனால விநாயக சைத்தன்னைக்கு ரொம்ப வேலை அதிகமாக இருக்கும் இருந்தாலும் நமது விநாயகர் பகுதியை விட்டுவிடக்கூடாது என்று தொடர்ந்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுபதிமையாக பெருமை என்னை வந்து தொடர்ந்து இந்த பெறுகின்ற நடத்தி வைக்க வேண்டும் என்று இங்கிருந்து என்னை தேடி வந்து அழைத்து சக்திகள் மற்றும் சக்தி சேனா குழுவினர் இந்து மக்கள் கட்சிக்கு இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நமது விநாயகர் பெருமானுக்கு இந்த கணபதி ஹோமங்கள் சிறப்பான பூஜைகள் எல்லாம் விநாயகருக்கு செய்யும் பொழுது விநாயக பெருமானுக்கு சக்தி உண்டாகிறது அருளக்கூடிய தன்மை உண்டாகிறது மக்களுக்கு ஒற்றுமை ஏற்படுகின்றது நம்மளுடைய சொன்னது சர்வே ஜனாக சுக்கினோ பவந்து லோகா சமஸ்தா சுக்கினோ பவந்து இதுதான் பிரார்த்தனை எந்த கோயில்ல சிவாலயமா இருக்கட்டும் வைஷ்ணவ அதாவது பெருமாள் கோயிலா இருக்கட்டும் பூஜை முடிவுல வேண்டிக் கொள்வது இந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் இந்த மதத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை கிடையாது பிறந்ததற்காக நாம் அனைவரும் நானும் நாம் அனைவரும் பெருமைப்பட வேண்டும் அப்படி இருக்கக்கூடிய இந்த விநாயக சக்தி எல்லாரையும் ஒன்றிணைக்க வேண்டிய ஒரு விநாயக சக்தி விழாவாக இருக்கின்றது ஒற்றுமை ஓங்குவதற்காக ஒற்றுமை பெறுவதற்காக ஒரு அன்னதானம் பூஜை புனஸ்காரம் நடக்கும்போது அனைவரும் வந்து அதில் கலந்து கொள்கிறார்கள் அப்போது ஒருத்தர் நாம் பார்க்குறோம் சாதாரண நேரத்தில் வீட்டுக்குள்ளே இருப்போம் வெளியில் வர மாட்டோம் இந்த மாதிரி பூஜை புனஸ்காரங்கள் விழாக்கள் நிகழ்ச்சிகள் நடக்கும்போது அனைவரும் ஒன்று ஒன்று கூடி ஒற்றுமை ஓங்க செய்வதற்குண்டான ஒரு சதுர்த்தி விழாவாக இந்த இந்திய மக்கள் கட்சியும் சக்தி சேனாவும் கொண்டாடுவது என்பது ஒரு மிகப்பெரிய சிறப்பு நன்றி வணக்கம்